வந்து ரொம்ப தூரத்துல இருக்குது. சாப்பிட்றவங்க வந்து வெளியில் போயிட்டா வர்றதில்ல வீட்டுக்கு. எங்களுக்கு தேடி அவங்கள கூட்டின்னு போறது சிரமமா இருக்கு. அதனால கடை வேணும்னு வந்து போராடுறோம்.
எங்க இது கடை?
ஆதனூர்ல வேணும்னு கேட்குறோம்.
தூரமா போனா எங்க
இல்லம்மா, உங்க ஊர்ல இருந்து எவ்வ- எவ்வளவு தூரம் இருக்கு?
எவ்வளவு தூரம்னா அதெல்லாம் இருபது கிலோமீட்டருக்கு மேல இருக்கு. இந்த பக்கம் போனா அங்கங்க நேரம் ஒரு காடு, பெண்ணாவத்துக்கு அந்த பக்கம் காடு பார்க்க முடியாது, இந்த பக்கம் போனா ஒரு காடுன்னு சொல்றாங்க. அங்கெல்லாம் போனா வர்றதில்ல, தேட முடியறதில்ல அவங்கள. கிட்டே இருந்தா வந்து தேடி கூப்பிடணும் இல்லையா? அதனால வேணும்
சரி, மதுவிலக்கு வந்து ஒரு பெண்ணா இருந்துட்டு நீங்க வேணும்னு கேக்குறீங்களா? இது என்ன கோரிக்கை?
வேணாம். அது நம்மளுடைய சிரமம் வீட்டுல இருக்கிறவங்க தேடத்துக்கு எங்களுக்கு அலசல் இல்லையா? பக்கமா இருந்தா நாங்க கூட்டின்னு போயிடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கம்மியா இருக்குல்ல, வேணும். சாப்பிட்றவங்க எங்க இருந்தாலும் சாப்பிட்றாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட காயில விட்டா போறது இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கு இது ஒரு வியாதி காயிலா, அதனால போடுற மாதிரி அவங்க போறோன்றாங்க. சரி, கொஞ்ச நாள் இன்னும் காப்பாத்துவோம், கிட்டியா இருந்தா தேடிக்கோன்னு கேட்குறோம்.
அதாவது ஆம்பளை கஷ்டப்படுறாங்க, ஆ? அப்படிதானே?
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
சொல்லுங்க. அவங்க கஷ்டப்படக்கூடாது. ஆ?
ஆமா, அல்ல அவங்க கஷ்டப்படா எங்களுக்கு கஷ்டம் வருது இல்லையா? நாங்க கஷ்டப்படுறோம் இல்லையா? கிட்டியா இருந்தா ஒருத்தர் கஷ்டத்தோட போயிடும் இல்லையா?
ரொம்ப தூரமா போறனால பயமா இருக்குது போயிட்டு வர்றதுக்கு.
ஆ, போயிட்டு வரதுக்கு பயம் இருக்குது.
ஆ?
அவங்க சென்னை எங்களுக்கு சிரமம் இருக்குது. கிட்டியா இருந்தா எங்களுக்கு போற வரவங்களை கூட கேட்டுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் சிரமம் எங்களுக்கு கம்மியா இருக்கு இல்லையா? அதையெல்லாம் வேணும்னு கேட்குறேன்.
சரி, உங்க கோரிக்கை என்ன?
இருக்குதுன்ட்டு மனு கொடுக்கலான்னு மீட்டிங்குன்னு சொல்லி போனோங்க. போனால் அங்கே மாற்றி இப்படி பேசிடுச்சு, எங்களுக்கு கடை வேணாம்.
என்னம்மா சொல்ல சொன்னாங்க அங்க?
நான் சொன்னது தான் சார், அவ்வளோதான்.
இல்ல, அங்க என்ன சொல்ல சொன்னாங்க உங்களை?
இந்த மாதிரி கடை வேணும், இந்த ஊர் பேர் சொல்லுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
வேணும்னு சொல்லி. ஓ, அது வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க சொல்லி போட்டீங்க.
ஆ ஆ எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
ஆ ஓ.
நாங்கள் மீட்டிங்கு போனதெல்லாம் வந்ததெல்லாம் இன்றைக்கி தான் இது ஃபஸ்ட்டு.
ஆ.
எல்லாம் வந்து திட்டுறாங்க அதெல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு கடை வேணாம் சார், நாங்கள் அந்த தரத்தில் போகிறோங்க
ம்.
காசு எவ்வளோ தந்தாங்க?
வரோங்க இடைஞ்சல்.
ம்.
காசு எவ்வளோ தந்தாங்க?
ம்.
முந்நூறுரூபா கொடுத்தாங்க. நாங்கள் போலே.
ஆ. அப்ப
முந்நூறு கொடுத்தாங்க, ஆயிரம் கொடுத்தாங்க, அவ திரும்ப வாங்கி வந்தான்.
ம், சரி சரி.
இரு இரு கொஞ்சம்.
மதுபான கடை வேணும்.
எங்க வேணும்?
ஆதனூர்ல, மல்லாம்பட்டி ஆதனூர், பெண்ணாகரம் மாவட்டத்தில்.
என் பேர் பெருமாள். பெண்ணார ஒன்றியம் அஞ்சல்லி பஞ்சாயத்தில் ரங்காபுரம் கிராமத்துலேருந்து வந்துங்கிறாங்க. அது டாஸ்மாக்கு ரொம்ப லாங்காக இருக்குங்க. இப்படி போனால் பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க, இப்படி போனால் இரு பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. டூ வீலர் ஓட்டி போகிற நேரத்தில் ஓவர் டிராஃபிக்கு, ஒன்றும் பண்ண முடியுமாங்க. இங்கே நாங்கள் விவசாயிங்க, ஏதோ விவசாய வேலை செஞ்சு போட்டு ஒரு கஷ்டமான நேரத்தில் குடிக்கிற நேரத்தில் நாங்கள் எங்கள் எங்கே முடியும். அவ்வளோ நேரம் டூ வீலர் எடுத்துன்னு போச்சுன்னா டிராஃபிக் ஆகுது. ம மத்திய வந்து போலீஸாக ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் பிடிக்கிறாங்க. ஒவ்வொரு மனசுக்கு உளைச்சல், மன உளைச்சல். இதனால ஆனால் பக்கமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருந்தால் நாங்கள் சாயந்தரம் மாடு கிட்ட பார்த்துட்டு பிள்ளைங்க தண்ணி போட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இங்கே லோக்கலில் போயிட்டு அவங்க இரநூறுபா இரநூத்தி இருபது ரூபா சொல்கிறாங்க.
புரியல, லோக்கல்னா?
லோக்கல்னா அது அது ஒயின் ஷாப்லேருந்து ஒருத்தர் போய் இருபது பாட்டில் கூட வாங்கி வச்சுன்னு பக்கமே ஒருத்தர் விற்கிறாருங்க.
சொந்த கடையில வைக்கிறாருன்றீங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. விற்றுட்டு எங்களுக்கு அதுலேயும் பணம் வேஸ்ட்டாக போகுது. எங்களுக்கு வந்து பால் கஞ்சி ஐநூறுரூபா காசு வரும் ஒரு நாளைக்கு. இதுக்கு இரநூத்தம்பது ரூபா போயிட்டா மாட்டுக்கு பூசா போட்டால் நாங்களுக்கு ஒன்றுமே அது போதுங்க. இதுக்கு பக்கமாக வச்சா நூற்றம்பது ரூபா இதுங்க. நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டா எங்களுக்கு மீதி இன்னும் நூற்றம்பது எங்களுக்கு மீதி ஆகுங்க. அதுக்காக ஒரு கோரிக்கை கொடுக்க வந்துருங்கிறாங்க.
சரி, எங்க போய் வாங்கணும்?
எங்க வந்திருக்கீங்க?
வாங்கணும்னா எங்க போய் எவ்வளவு தூரம் போகணும்?
நாங்கள் தின்னூர் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இந்தாண்ட போனால் நான் நான் நாகனூர் அது அதுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இங்கே அதனூர் பக்கம் வந்தால் இப்போ ஒரு எங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர். அப்படின்னா ஏன்னா வீட்டில் நாங்கள் ரொம்ப தொலை போயிட்டு இவங்க எவ்வளோ நேரம் கூட்டு வந்து சேருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பயம். யார் பொம்நாட்டிங்களுக்கு மாடு தண்ணி காமிக்கவா இல்லையா, வண்டி எடுத்து போயிட்டானே அவ்வளோ தொலை போயிருந்தா எந்த இடத்துல ஒன்று என்ன அவங்களுக்கு ஒரு பயம். எங்கள் பொம்நாட்டிங்களுக்கு பக்கமாக இருந்தால் எங்களுக்கு போனோமா அஞ்சு ரெண்டு நிமிஷம் போனால் வாங்கிட்டு நேராக வீடு வந்து சேர்ந்துருவாங்க. மாடு கல்ல புல்லு போட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்குவாங்க. இதுதாங்க எங்களுக்கு பிரச்சனை. அவங்க அவ ஆம்பளை புருஷங்காரன் போயிட்டு வந்தான்னே அவன் எவ்வளோ நேரத்துக்கு வருவான்னு சொல்லி பையன் இல்லாத அவங்களுக்கு அதான் வேணும்னு அவங்க கேட்குறது.